நீங்க இங்க என்ன பண்றீங்க? உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னு வெளிநாட்டுல இந்தியர் ஒருவர் அவமதிக்கப்பட்ட வீடியோ தற்போது சமூக ஊடகங்கள்ல பெரும் விமர்சனத்தை எழுப்பியுள்ளது. அமெரிக்கர் ஒருவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவரை இனவெறியோடு திட்டுவது போன்ற வீடியோவுக்கு எதிராக பல விமர்சனங்கள் தற்போது எழுந்துள்ளது. இந்த வீடியோவானது எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டது. அந்த வீடியோவில் ஒரு அமெரிக்காவை சேர்ந்த நபர் காரிலிருந்து இறங்கும் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நபரை அணுகி என் நாட்டில் நீங்கள் என்ன செய்கிறீர் என்று கேட்பது தெரிய வந்துள்ளது. உங்களை இங்கே எனக்கு பிடிக்கவில்லை, நீங்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறீர்கள், இந்தியர்கள் எல்லாம் வெள்ளையர் நாடுகளில் குவிந்து கிடக்கிறார்கள், அது எனக்கு ரொம்பவே சோர்வாக இருக்கிறது, நீங்கள் இந்தியாவுக்கு திரும்பி போகணும்னு நான் ஆசைப்படுறேன் என்று அந்த அமெரிக்கா நபர் கூறியுள்ளார். பின்னர் அவரது தனது கோபத்தை ஆபாச வார்த்தைகளாலும் வெளிப்படுத்தியுள்ளார். அந்த இந்திய இளைஞர் கோபக்காரரிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் குழப்பமடைந்துள்ளார். இந்த காணொளி சமூக ஊடகங்களில் பெரும் விமர்சனத்திற்கு வழிவகுத்துள்ளது. அமெரிக்கரின் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பலர் கருத்து தெரிவித்துள்ளார்கள். சிலர் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்கள்.
Why are you in my country? Why are you here?
Yeah, just visiting.
Yeah, why are you in America? I don't like you guys here. There's too many of you guys here.
Oh, is it? Oh,
Yeah, Indians, you guys are flooding all the white countries, and we're tired of it. Americans are getting sick of this shit.
oh, okay.
Okay?
All right.
I want you to go back to India. Tired of these fucking goddamn brown people invading our fucking country. Fucking bullshit.
இல்லை, அவர்கள் இந்தியர்களை பார்த்து பயப்படுகிறார்கள். அவர்கள் எங்கள் திறமை, திறன் மற்றும் முன்னேற்றத்தை நன்கு அறிந்தவர்கள். அதை தவிர இது அவர்களின் பாதுகாப்பின்மையை காட்டுகிறது என்றும் ஒரு சிலர் கூறியுள்ளார்கள். மேலும் அவர்கள் எங்களை அச்சுறுத்தலாக பார்க்கிறார் என்று மற்றொரு பயனரும் இந்த கருத்தை பகிர்ந்துள்ளார். அனைத்து புலம்பெயர்ந்தோரும் அமெரிக்காவை விட்டு வெளியேறினால் இந்த நாடு பிழைக்காது என்று ஒரு பயனர் கருத்தையும் தெரிவித்துள்ளார். அவரை அமெரிக்காவை விட்டு வெளியேற சொல்ல நீங்கள் யார்? உங்களுக்கு யார் அந்த அனுமதியை கொடுத்தது? அவர் ஒரு அமெரிக்கர், அவர் ஒரு வெற்றியாளர், ஆனால் நீங்கள் வெற்றியாளர் அல்ல என்றும் அமெரிக்கா ஒரு வெள்ளையர் நாடு என்று உங்களுக்கு யார் சொன்னது என்று மற்றொரு நபர் பதிலளித்தார். இந்த வீடியோ தற்போது பெரும் சீற்றத்தை தூண்டியுள்ளது.